நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு புதிய பிரச்சார பாடலை பாஜக வெளியிட்டுள்ளது. கடந்த மாதம் பாஜகவின் தேர்தல் பிரச்சார பாடலை பாஜக வெளியிட்டு இருந்தது. இந்நிலையில் தற்போது மீண்டும் தேர்தல் பிரச்சார பாடல் வீடியோவை பாஜக வெளியிட்டுள்ளது. மோடியின் குடும்பம் என்ற பிரச்சாரத்தை பாஜகவினர் முன்னெடுத்து வரும் நிலையில் இதனை மையமாக வைத்து இந்த பிரச்சார பாடல் வெளியிடப்பட்டு உள்ளது.
मेरे दिल के घर में वो रहता, मेरी फिक्र हमेशा करता है। दुख दर्द मेरा समझे वो, मेरी खुशी में शामिल रहता है। वो नहीं अकेला खड़ा यहाँ, मैं उसका संसार हूँ।
मैं हूँ, मैं हूँ, मैं हूँ,
मैं मोदी का परिवार हूँ, मैं मोदी का परिवार हूँ, मैं मोदी का परिवार हूँ, मैं मोदी का परिवार हूँ।
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.